நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ட்ராகன் ஃப்ரூட் செடியை பற்றின அப்டேட்டு தான். நம்ம வீட்டில் இந்த செடியை வாங்கிட்டு வந்து வச்சு சரியாக ஒரு வருஷம் மூணு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் அந்த செடி வந்து காய் காய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. இந்த செடி கரெக்டாக பூ வச்சு அந்த பூ வந்து காயாகிறதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது. இவ்வளோ நாள் நம்ம காத்திருந்து தான் அந்த பழத்தை வந்து பறித்து சாப்பிட்ணுன்னு இருக்குது. இப்போ இந்த செடியில் வந்து அங்கங்கே அங்கங்கே சின்ன சின்ன மொட்டுங்கள்லாம் இருக்குது. இப்போ இது மொத மொத வச்ச பூ தான் இப்போ பழமாக இருக்குது. இந்த பழத்தை வந்து கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம், எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு சொல்லலாம் வாங்க. என்ன கலர்னு தெரியல, பார்க்கலாம் என்ன கலர்னு. இதை வாங்க இப்போ கட் பண்ணலாம். இந்த பழத்தை வந்து சும்மா பிடிச்சி ஒரு திருகு திருகுனாவே வந்துடும்னு சொல்லுவாங்க. திருகுவாங்க, அப்படி தான் எடுப்பாங்க. ஆனால் சரி, நம்ம மொத மொத கட் பண்ணுறோம், சரி ஏன் அதை பிடிச்சிக்கிட்டு திருகிட்டு கிடக்கணும் அப்படின்ட்டு கட்டரில் இப்போ கட் பண்ணிட்டு இருக்கிறோம். வாங்க, இதில் வந்து நம்மளை விட நம்ம நேகா பாப்பா தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. எப்படா அந்த பழத்தை அறுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்போ பார்த்தாலும் அப்பா பழம் அப்பா பழம்னுட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு தான் செம்ம கொண்டாட்டமாக இருக்குது. பழத்தை கட் பண்ணுறேன்னு சொன்னதுமே அவங்க வந்து கரெக்டாக ரெடியாக உக்காந்துக்கிட்டாங்க. பார்க்கலாம் இது எப்படி இருக்குது, என்ன கலர்னு. ஆனால் நானுமே இது ஒயிட் கலராக வரும் அப்படின்னு சொல்லி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இது வந்து பரவாயில்ல, பிங்க்கு தான். என்ன ஒயிட் வந்து நம்மளும் கடையில் வாங்கி சாப்பிட்ருக்கோம். கொஞ்சம் இதை கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் டேஸ்ட் வைஸில் கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்குது. இது வந்து கொஞ்சம் பப்பாளி பழம் நல்லா பழுத்துச்சுன்னா எந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குது. ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. உடம்புக்கு நிறையா சத்து இருக்குது. இதை அதை நம்ம வேண்டான்னு ஒதுக்குற அளவுக்கு இதில் எதுவுமே இல்லை. பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா பிங்க் கலருக்கு பிங்க் கலரில் நல்லா கலராக இருக்குது. இது நம்ம செடியிலேயே வந்து நல்லா பழுக்க விட்டு பறிச்சுது. கடையில் ஏன் டேஸ்ட் வர மாட்டேங்குதுன்னா, அதை நல்லா பழுக்க விட்டு பறிக்காமல் காய் வாட்டாக பறிச்சுட்டு வந்துடுவாங்க. அதனால வந்து நம்மளுக்கு டேஸ்ட் வராது. இப்போ பாருங்கள், அவங்க நேகா பாப்பா தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுவாங்க அந்த பழத்தை. பார்க்கலாம் வாங்க. அதே மாதிரி இன்னும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மொக்கு காய்ங்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் அடுத்தடுத்த அப்டேட்டில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி திரும்பி சாப்பிடுமா? ம், சாப்பிடுங்க. நீங்கள் தானே கேட்டுக்கிட்டு இருந்தீங்க பழம் பழம்னு, சாப்பிடுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.